விநாயகன் இருநூற்றி இருபத்தி ஒன்று மாண்புமிகு உறுப்பினர் மாங்குடி, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பொதுப்பணித்துறையின் மூலமாக கட்டப்பட்ட இரண்டு குளிரூட்டப்பட்ட அறைகள் கொண்ட ஆய்வு மாளிகை பயன்பாட்டிலே ஏற்கனவே இருக்கிறது. காரைக்குடியிலே பத்து அறைகள் கொண்ட விருந்தினர் மாளிகை அமைப்பதற்கு தரைத்தளம் எழுநூறு சதுரடி, முதல் தளம் எழுநூறு சதுரடி என மொத்தம் ஆயிரத்தி நானூறு சதுரடிகள் தேவைப்படுகிறது. ஏறத்தாழ ஒரு ஏக்கர் நிலம் ஒதுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம். நில ஒதுக்கீடு செய்கிற பொழுது நிதிநிலைக்கேற்ப அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவரே, அவரே ஏற்கனவே சொல்லிவிட்டார். அதனால் அது இப்பொழுது நகராட்சி மாநகராட்சியாக மாற்றப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அங்கே அவசியம் ஏற்படுகிற பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவருடன் கலந்து பேசி அங்கே இந்த சுற்றுலா மாலை கட்டுவதற்கு இந்த அரசு அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாங்குடி சட்டமன்றம் ரொம்ப சாமர்த்தியமாக மூணு கேள்வி அதில் உள்ள நுழைக்கிறார். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகிற இந்த இரண்டு சாலைகள் மாநகராட்சியில் இவளுக்கு மழை மழைநீர் வடிகால் வாரியம் அமைத்து நான்கு வழிச்சாலையாக அமைக்கப்படுமா என்ற அடிப்படையில் தங்களுடைய கேள்வியை முதல் கேள்வியாகவும் இரண்டாவது கேள்வி கேட்டிருக்கிறார். மேற்கூறிய இந்த இரண்டு மாநகராட்சி சாலைகளும் தீர்மானம் போடப்பட்டதோடு இருக்கிறது. அந்த தீர்மானம் போட்ட அடிப்படையிலே அரசின் மூலமாக ஆணை பெற வேண்டும். மாஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எங்களுக்கு ஆணை கொடுத்த பிற்பாடு தான் அதை நாங்கள் வந்து சாலைகளை விரிவுபடுத்த முடியும். அதனால் இந்த ஆணை வந்த உடனேயே அந்த மழைநீர் வடிகால் அமைத்து அந்த சாலைகளை செப்பனிட முடியும். அதற்கு அடுத்தபடி சத்தியமூர்த்தி நகர் கணேசபுரம் வழியாக அரியக்குடி குடிக்காட்டான்படி சாலையை பற்றி இங்கே குறிப்பிட்டார்கள். இந்த சாலை போக்குவரத்து செறிவின் அடிப்படையில் நில எடுப்பு மற்றும் புதிய சாலை அமைக்க தேவைப்படும் செலவினங்கள் ஆகியவை உள்ளடக்கி இருக்கிறது. ஏற்கனவே உள்ள சாலை அகலப்படுத்த போதுமான இடவசதி உள்ளதா என பொறியாளர் கொண்ட குழுவை அனுப்பி நான் ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறேன். அந்த ஆய்வு முடிந்த உடனேயே இந்த புறவழிச்சாலை அமைக்க சாத்தியக்கூறு ஏற்படுமேயானால் நில எடுப்போடு அந்த புறவழிச்சாலை அமைக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன், கா ராமச்சந்திரன், நீங்க தான். நீங்க டி ராமச்சந்திரன் கேள்வியே கேட்கலையே.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீலகிரி மாவட்டத்தில் தற்போது கோடை சீசன் தினமும் ஆறாயிரம் முதல் எட்டாயிரம் வரை வாகனங்கள் வந்து செல்கின்றன. இந்த நேரத்தில் குன்னூர் மத்திய பகுதியில் ஓட்டுப்பட்டறை கோத்தகிரி சாலை உதகை மேட்டுப்பாளையத்தை சந்திக்கும் இடத்தில் ஒரு ரயில்வே கிராஸ் கேட்டுடன் உள்ளது.
அந்த இடத்தில் அந்த கேட்டை சாத்தினதுமே சற்று ஏறக்குறைய ஒரு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அங்கே வந்து நின்று சம்பித்து போகிறது. மக்கள், உள்ளூர் மக்களும் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் ஒரு மேம்பாலம் வேண்டும் என்று அமைச்சர் அவர்களை ஏற்கனவே நேரடியாக கேட்டுள்ளேன். அதனை எப்பொழுது ஏற்படுத்தி தருவீர்கள் என்று உங்கள் மூலமாக கேட்டு அறிகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் குறிப்பிட அந்த சாலை என்பது அது தேசிய நெடுஞ்சாலை இருந்தாலும் இந்த பயனாளிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடுதலாக இருக்கிறது. அதுவும் சுற்றுலா பயணிகள் என்பது கூடுதலாக இருக்கிற காரணத்தினால்தான் முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது குன்னூரிலிருந்து நேரடியாக ஒரு புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று திட்டம் போடப்பட்டு அதெல்லாம் அந்த புறவழிச்சாலையெல்லாம் அமைக்கப்பட்டு இப்பொழுது ஊட்டிக்கு போகிற பொழுது அந்த சாலையை அவர்கள் திறந்து வைத்தார்கள். அவர்கள் கேட்கிற அந்த பாலம் என்பது அது தேசிய நெடுஞ்சாலை இருக்கிற காரணத்தினால் ஏற்கனவே இவர் சொன்ன அடிப்படையில் நாங்கள் அழுத்தம் கொடுத்து இப்போ டிபிஆர் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டிபிஆர் முடிந்த உடனேயே அது அழுத்தம் கொடுத்து அந்த பாலம் வருவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். நேரடியாக குள்ளிருக்கு கொடுக்குறீங்களான்னு கேட்டு போயிருக்கலாம். பொதுவாக கன்னியாகுமரியிலே அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகிற காரணத்தினால் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்கும் அவ்வளோ சுற்றுலா மாளிகை கிடையாது. கன்னியாகுமரியிலே தலைநகராக இருக்கிற அந்த பகுதியில் கன்னியாகுமரியில் ஏறத்தாழ எனக்கு தெரிந்து ஒரு இருபத்தைந்துக்கு மேற்பட்ட விஐபிகள் தங்குகிற அளவுக்கு அங்கே பல்வேறு மாளிகைகள் அங்கே இருக்கிறது. இப்பொழுது அந்த கண்ணாடி பாலம், ஒரு புகழ்பெற்ற கண்ணாடி பாலம் கட்டி திறப்புழாவுக்கு முதலமைச்சர் வந்த பொழுது ஏற்கனவே இருந்த பழைய அந்த சர்க்கியூட் ஹவுஸ்லாம் சீர் செய்யப்பட்டு இப்பொழுது சிறப்பாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் சொல்லியிருப்பதை நான் ஆய்வு மேற்கொண்டு நிதித்துறையில் பணம் ஒதுக்கப்படுகிற சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது கட்டாயம் அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.